Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஜெல்லி கரண்டியை வச்சு ஒரு டேஸ்டியான சமோசா செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சமோசா செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் மைதா மாவு சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து 2 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து சப்பாத்தி பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் 4 வேக வச்ச உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மேஷரை வச்சு நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு வேக வைக்கும்போது உப்பு சேர்த்து வேக வைங்க. இந்த அளவுக்கு கட்டிகள் எல்லாமே மேஷ் பண்ணி எடுத்ததும் பொடியாக கட் பண்ண பச்சை மிளகா கொத்தமல்லியை சேர்த்து, பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்து, கூடவே அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து, கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து, கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மசாலா உருளைக்கிழங்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம பிசைஞ்ச மாவுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் உருட்டி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு ஜல்லிக்கரண்டியில் கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போது உருண்டை எடுத்து நம்ம ஜல்லிக்கரண்டியில் வச்சு இந்த மாதிரி சுற்றிரம் ப்ரெஸ் பண்ணி ரவுண்ட் ஷேப்புக்கு தட்டிக்கலாம். எவ்வளோ ஈஸியாக ரவுண்ட் ஷேப்புக்கு வந்துச்சு பாருங்கள். அடுத்து நம்ம ரெடி பண்ண மசாலாவை சென்டரில் வச்சுட்டு இந்த மாதிரி மூணா பக்கம் மடிச்சிங்கன்னா சமோசா ஷேப்புக்கு வந்துடுங்க. இப்போ ஓரங்களை இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், நம்ம சமோசா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா சமோசையும் ரெடியானதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் சமோசா பொரிக்க தேவையான எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண சமோசாவை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணும்போது அடிக்கடி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ எல்லா பக்கம் செவந்து நல்லா ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா சமோசையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம பர்ஃபெக்டான உருளைக்கிழங்கு சமோசா ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரே ஒரு ஜல்லிக்கல் இருந்தால் போதுங்க, நம்ம சமோசா ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு சப்பாத்தி கட்ட தேவையில்லைங்க. இந்த டேஸ்டான சமோசா ரெசிபி வீட்லையும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.